நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல், ஆசிரியர் நியமனம் எப்படி வந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு நிறைய பேர் நிறைய விதமாக வீடியோ பதிவிட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த அதாவது இந்த முறை பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுடன் கூடிய வெயிட்டேஜ் முறை, சரிங்களா? இது வந்து கொஞ்சம் மேக்சிமம் பெரும்பாலான நபர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு வந்து நினைக்கலாம். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண், தற்காலிக ஆசிரியராக பணிபுரிகிறாங்க இல்லைங்களா, அரசு பள்ளி அல்லது தனியார் பள்ளி, எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண், ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண், எக்ஸாமுக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண். இந்த முறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இது அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் பழைய மெத்தடில் ப்ளஸ் டூவோ அல்லது டிப்ளமோவோ அல்லது டிகிரியோ பிஎட்டோ இதிலிருந்து ஏதாவது மதிப்பெண்ணை எடுத்துக்கினாங்கன்னா அது வந்து மேக்சிமம் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு முறை. அந்த கடந்த கால பத்து வருடத்திற்கு ஒரு முறையான மதிப்பெண், ட்ரைனிங் இருக்கிற டீச்சர்ஸ்க்கு உண்டான மதிப்பெண், ஏஜ் ரிலாக்ஸேஷன் குறிப்பாக இதையெல்லாம் இருக்கிறது நல்லதுக்கு வழிவகுக்கும். இது கொஞ்சம் மேக்சிமம் வந்து ஏற்றுக்குவாங்க இந்த மாதிரி இருக்கிறது, சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கணும்னு பெருமளவில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டை மட்டுமே பார்த்து போடுறது எல்லோரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் காம்படிஷன் எக்ஸாம் மார்க் மட்டுமேவும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரியான முறை கொஞ்சம் மேக்சிமம் ஏற்றுக்கொள்ளப்படும். அரசு இதை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் பன்னிரெண்டாம் தேதி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. நன்றி.